ஆகாபின் காலங்களில் இஸ்ரவேல் மக்கள் உண்மையான தேவனை மறந்துவிட்டு பொய்யான சிலைகளை, அதாவது பாகால்களை வழிபட்டனர். இஸ்ரவேல் மக்கள் வழிபடத் தொடங்கிய போது தீர்க்கதரிசியான எலியா தேவனின் செய்தியை அரசன் ஆகாபிடம் அறிவித்தார். என் வார்த்தையால் கூறும் வரையில் அடுத்த சில ஆண்டுகள் மழையும் பனியும் இல்லை என்றார். மழை இல்லாமல் நாடு வறண்டு போய்விட்டது. விளைநிலங்கள் காய்ந்து போயின. ஆறுகள் வற்றிவிட்டன. மக்கள் துயரத்தில் இருந்தனர். ஆகாப் எலியாவை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதற்கு எலியா, கர்த்தரின் கட்டளைகளை மறந்துவிட்டு பாகால்களை பின்பற்றினதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள் என்றார். பின்பு எலியா உறுதியாக நின்று, உண்மையான தேவன் யார் என்பதை இன்று காண்போம் என்று ஒரு சவாலை கொடுத்தார். எலியா மக்களை நோக்கி, நீங்கள் எத்தனை நாட்கள் இருவழியாக நடக்கப் போகிறீர்கள்? கர்த்தர் உண்மையான தேவன் என்றால் அவரை பின்பற்றுங்கள். பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றார். கர்மேல் பர்வதத்திலே பாகாலின் தீர்க்கதரிசிகள் ஒரு பலிபீடம் அமைத்து ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைத்து தங்கள் தேவனை கூப்பிடட்டும். இதேபோல் எலியாவும் கர்த்தரை அழைப்பார். அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றார். 450 பாகால் ஆசாரியர்கள் பலிபீடம் அமைத்து, பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று கூச்சலிட்டனர். காலை முதல் மாலை வரையில் கத்தினர். உடல்களை கீறிக்கொண்டனர். ஆனால் எந்த பதிலும் இல்லை. எலியா தனது பலிபீடத்துக்கு 3 முறை தண்ணீர் ஊற்றச் சொன்னார். பிறகு அவர் கர்த்தரை முழு நம்பிக்கையுடன் அழைத்தார். கர்த்தாவே, நீர் உண்மையான தேவன் என்பதை இவர்கள் காணட்டும் என்றார். உடனே வானத்திலிருந்து ஒரு தீப்பிழம்பு பறந்து வந்தது. அது தண்ணீர் ஊற்றிய பலிபீடத்தையே எரித்து அழித்தது. வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. மக்கள் எல்லோரும் விழுந்து, கர்த்தரே உண்மையான தேவன் என்று முழங்கினார்கள். எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகள் 450 பேரையும் முறியடித்தார். மக்கள் தேவனுக்கு மண்டியிட்டு உண்மையான தேவனை ஏற்றுக்கொண்டார்கள். கர்த்தர் வானத்தில் மேகங்களை திரட்டினார். மழையும் பொழிந்தது.
இன்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யாரை முதன்மை இடத்தில் வைத்திருக்கிறீர்கள்? தேவனையா, இல்லை மனிதரையா? சிந்தித்து பாருங்கள். இதை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள், உங்கள் கருத்துக்களை கூறுங்கள். மேலும் அலெக்ஸ் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.